டிட்வா புயல் கடந்த 48 மணி நேரமாக சென்னையை செய்தது. ஆனால் உண்மை சேதம் இதுவரை முழுக்க தெரிய வந்ததில்லை. சென்னையில் மழை பலத்திற்கு கடந்து பல சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கின. அண்ணா சாலையிலும் ரோயாபுராமிலும் போக்குவரத்து சேதம். நெடுஞ்சாலைகள் குட்டைகள், பஸ் மோட்டார்கள் நுகர முடியாமல் போனது. கட்டிடங்களின் அடிக்கடி மின் பைப்லைன்கள் நனைந்து ஒரு பேர் மின்சார தாக்கில் பலியானதாகவும், அதாவது புயல் நெருங்காத போதும் மழை பிளந்து மின்சாரம்தான் உண்மையான அப்பெருக்கத்தை ஏற்படுத்தியது. பள்ளிகள் மூடப்பட்டன. பெரும்பாலும் வீட்டை விட்டு வெளியே போக எச்சரிக்கை. எனினும் உழவர் நாடுகள், விவசாய நிலங்கள், பல ஏக்கர் பயிர்க்களம் வெள்ளத்தால் அழிந்துவிட்டது. எந்தவொரு அவசர நிவாரணமும் இன்னும் முழுமையாக வரவில்லை என்று பலர் புகார். இதுதான் டிட்வா புயலின் இருமுகம். ஏறக்குறைய வறுமையே நமக்கு தெரியாத செயல் பாதிப்புகள். உங்களுக்கு தெரிந்த பாதிப்பு சேதங்கள் இருந்தால் கமெண்டில் பகிருங்கள். அனைவரும் பிரெப்பாகலாம்.